ஹாய் என் சொந்தங்களே, இது என்னென்னு பார்க்குறீங்களா? இதுதான் புடலங்காய் பொரியல். வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டு கடலைப்பருப்பு, கடுகு போட்டு தாளிக்கணும். ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கணும். அதோட கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பொடியாக நறுக்கி வச்ச புடலங்காய் நல்லா க்ளீன் பண்ணி அதையும் போடுங்க. ஏற்கனவே அதில் நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்ற வேண்டாம். பச்சை மிளகாய், சீரகம், தேங்காய் அது இந்த மாதிரி தட்டி போடணும். அவியல், பொரியல், அப்புறம் நம்ம கீரை, இந்த மூணுக்குமே வந்து இந்த மாதிரி டைப்பில் தான் மசாலா தட்டி போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.